எடப்பாடி பழனிசாமி எட்டு மாதங்கள் தேர்தலுக்கு இருக்க இப்போதே பரப்புரையை தொடங்கிவிட்டார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரிலான அவரது பரப்புரை பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி கோவையில் தொடங்கினார். கோவையில் தொடங்கி விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை நடத்தி முடித்தார். பரப்புரை பயணத்தின் போது அதிமுக யாருடன் கூட்டணி வைத்தார், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு என்ன என்று கேள்வி எழுப்பிய அவர் திமுக கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்டுகளையும் கடுமையாக சாடினார். இந்த நிலையில் இரண்டாவது கட்ட பரப்புரையை சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி தொடங்கினார். அப்போது பேசிய அவர், முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கேள்விப்பட்டவுடன் வருத்தப்பட்டேன். அவர் உடல் நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று வாழ்த்தினேன். ஆனால் மருத்துவமனையில் டேபிள் போட்டு அமர்ந்து கொண்டு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாராம். நாட்டில் என்ன வெள்ளம் புயல் அடித்து விட்டதா? மக்கள் துன்பத்தில் இருந்தார்களா? இப்படி அவர் பணியாற்றுவதற்கு எப்படிப்பட்ட நாடகம் பாருங்கள். சரி, பதினெட்டு நாட்கள் வெளிநாடு சென்றிருந்த சமயத்தில் நாட்டு மக்களை சிந்தித்து பார்த்தாரா என்று கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இது தொடர்பாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் பூரண நலம் பெற வேண்டும் என சுந்தரா டிராவல்ஸ் யாத்திரையில் சொன்ன அதே எதிர்க்கட்சி தலைவரின் நாக்குதான் இப்போது ஆஸ்பத்திரியில் டேபிள் மீட்டிங் என நர்த்தனமாடுகிறது. அது சரி, பொதுவாக எல்லோரும் டேபிள் முன்பு அமர்ந்துதான் மீட்டிங் போடுவார்கள் என்பது தெரியாமல் தானே பழனிசாமி பாவம் டேபிளுக்கு அடியில் மீட்டிங் போட்டார். அரசு அலுவல்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறுகிறதா என அதிகாரிகளை அழைத்து ஆய்வு செய்வது, உங்களுடன் ஸ்டாலின் எனும் மகத்தான திட்டத்திற்கான முகாம்கள் திட்டமிட்டபடி நடைபெறுகிறதா என தலைமை செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளிடம் விவரங்கள் கேட்பது, காணொலி காட்சி வாயிலாக கலெக்டர்களுடன் ஆலோசனை நடத்துவது, பொதுமக்களுடன் வீடியோ காலில் பேசி முகாமின் செயல்பாடுகள் திட்டமிட்டபடி மக்களுக்கு சென்றடைகின்றனவா என்றும் நேரடியாக பயனாளிகளிடம் கேட்டறிதல். பிரதமர் Modi யின் தமிழ்நாட்டு பயணத்தின் போது மாநிலத்தின் வளர்ச்சிக்காக நாம் பெற வேண்டிய திட்டங்களுக்காக கடிதம் தயார் செய்து அனுப்பி வைத்தது என மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி சில நாட்கள் மருத்துவமனையில் இருந்த போதும் தொடர்ந்து தடையின்றி தனது மக்கள் பணியை செய்தார் திராவிட நாயக்கன் நமது முதலமைச்சர். ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடியவர்கள் மீது துள்ள துடிக்க துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று பேரை பலிவாங்கிவிட்டு டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என சொன்னவர்தான் இந்த எதிர்க்கட்சி தலைவர். எந்த காலத்திலும் உருப்படியாக முதலமைச்சர் பணிகளையே செய்யாத எதிர்க்கட்சி தலைவருக்கும் இவையெல்லாம் ஆச்சரியமாக தான் இருக்கும். அம்மா இட்லி சாப்பிட்டார், செவிலியர்களுடன் பந்து விளையாடினார், விரைவில் வீடு திரும்புவார், டிவி பார்த்தார், கிச்சடி சாப்பிட்டார், நர்ஸ்களுக்கு பரிசு கொடுத்தார், டாக்டர்களுக்கு அறிவுரை கூறினார் என்றெல்லாம் திரைக்கதை எழுதி நாடகம் போட்டவர்களை உங்கள் தரம் தாழ்ந்த எண்ணங்களை உலகிற்கு பறைசாற்றாதீர்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை ஒன்றிய அரசின் உதய்மீன் திட்டத்தில் அவர் கையெழுத்து போடவில்லை.
அவர் மறைந்த பிறகு ஓடோடி போய் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை வஞ்சித்தது சந்துகளில் இருந்து குரல் கொடுக்கும் சாக்ஷாத் பழனிசாமி தான் என்பது ஊருக்கே தெரிந்த போதும் இன்று அவரே மின் கட்டணம் உயர்ந்து விட்டது என நீலி கண்ணீர் வடித்திருக்கிறார். இப்படி தானே ஏமாற்றி மின் கட்டண உயர்வை குறித்தும் தானே பேசி வரும் பழனிசாமி ஒன்றிய அரசின் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை குறித்து ஏன் பேச அஞ்சுகிறார்? இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரூபாய் நானூத்தி பதினான்காக இருந்த சமையல் கேஸ் சிலிண்டர் விலை தற்போது ரூபாய் எட்நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பதாக உயர்ந்து வளர்ந்து நிற்பதும் எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரியாதா அல்லது எப்போதும் போல நடிக்கிறாரா என டி ஆர் பி ராஜா காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.